மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போறோம்னா, தென்கொரிய அரசியல் களம் சார்ந்த சர்வதேச அரசியல் செய்தியை இந்த வீடியோவில் ஆவணப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். தென்கொரிய அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. கடந்த ஒரு வாரமாகவே அது பேசு பொருளாக இருக்குது. இந்த அதிபர் என்ன பண்ணிட்டாரு, இவர் ஏன் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு, இந்த அதிபர் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் வேற சில முடிவுகள்லாம் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள்லாம் சொல்கிறாங்களே, தென்கொரிய அரசியல் களமானது இப்போ எப்படி இருக்குது? உலக அரசியல் களத்தில் தென்கொரியாவோட நிலைப்பாடுகள் பெரிய லெவலில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. தென்கொரியா வடகொரியா சண்டையானது உலக அரசியல் களத்தில் என்றைக்குமே கவனிக்கப்பட்டு இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தென்கொரியாவில் நடந்த மிகப்பெரிய எப்படி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த வீடியோவில் ஆவணப்படுத்தலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களை, இந்த அதிபரோட பேர் என்ன அப்படிங்கிறத முதல்ல அறிமுகப்படுத்திடுறேன். இவரோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதிபர் யூன் யுக் ஏல் அப்படிங்கிறதான் இவரோட பேர். இவர் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இன்றைக்கி அதிரடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. இதற்கு முன்னாடி டிசம்பர் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா இவருக்கு தொலைக்காட்சிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு விஷயத்தை செய்கிறாரு. இராணுவ நிலையை தென்கொரியாவில் அறிவிக்கிறார். இராணுவ நிலையை இவர் தென்கொரியாவில் அறிவிக்கிறதுனால தான் இவரோட பதவி நீக்கத்துக்கு மிக முக்கியமான காரணமாக இந்த நிகழ்வு சொல்லப்படுது. இவர் பார்த்தீங்கன்னா இராணுவ நிலையை அறிவித்த பிறகு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தென்கொரியாவில் இதை வாபஸ் வாங்க சொல்லி பல்வேறு வகையான போராட்டங்கள் நிகழுது. இவர் இராணுவ நிலையை அறிவித்ததுக்கு ரெண்டு மிக முக்கியமான காரணங்கள் சொல்லப்படுது. ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா மறைமுக காரணமாகவும், ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா இவரே நேரடியாக மேடையில் ஏறி தெரிவித்த காரணமாக நம்ம ஆவணப்படுத்தலாம். மறைமுகமாக இருக்கக்கூடிய காரணங்கள் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு நடுவில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தான். பட்ஜெட்டை கூட எதிர்கட்சிகள் ஆதரிக்கல. பட்ஜெட்டை எதிர்கட்சிகள் ஆதரிக்காத போது எதையுமே அரசாங்கத்தை செயல்படுத்த முடியாத நிலையில அரசாங்கத்தை வச்சிருக்க எதிர்கட்சிகள் முயற்சி பண்ணாங்க. இதனால தான் இவர் இராணுவ நிலையை அறிவிச்சார். அதாவது தன்னுடைய சுய லாபத்துக்காண்டி தான் இவர் ராணுவ நிலையை அறிவிச்சார் அப்படிங்கிறது அங்கே பெரிய லெவலில் நம்பப்படுது, பெரிய லெவலில் சொல்லப்படுது. இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா மேடையில் ஏறி இவர் என்ன கருத்துக்களை தெரிவிச்சார்னா, வடகொரியா இருக்குல்ல நம்மளோட எதிரி, அவங்க நம்மளை ஆக்கிரமிக்கிறதுக்கு ஏராளமான முயற்சிகள் எடுக்கிறாங்க, நம்ம நாட்டுக்குள்ளே ஏகப்பட்ட சதி செயல்கள் செய்கிறாங்க, இது எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்க தான் நான் ராணுவ நிலையை அறிவிக்கிறேன் அப்படிங்கிறது இவர் மேடையில் தெரிவித்த சில கருத்துக்களாக பெரிய லெவலில் பார்க்கப்படுது. நான் முன்னாடி சொன்ன காரணங்களும் அங்கே பெரிய லெவலில் பேசப்படுது. இந்த காரணம் பார்த்தீங்கன்னா மீடியாவில் அவர் தெரிவித்த கருத்துக்களாக பெரிய லெவலில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, ஒரு வழியாக ராணுவ நிலையை அறிவிச்சிட்டாரு. ஆறு மணி நேரத்துக்குள்ள அந்த ராணுவ நிலையை வாபஸ் வாங்கிட்டார். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட எதிர்ப்பு, சொந்த கட்சி எம்பிக்களை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏகப்பட்ட எதிர்ப்புகள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருந்ததுனால ஆறு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிட்டார். ஸோ இவர் அந்த ராணுவ நிலையை அறிவிச்சதுனால இவர் மேலே பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் என்ன பண்ணாங்கன்னா, எதிர்க்கட்சி மட்டும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. எதிர்க்கட்சிகள் மட்டும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இவங்க கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோத்து போகுது. ஏன்னா ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அங்கே கொண்டு வரணும்னா முந்நூறு பேர் இருக்கக்கூடிய எம்பியில் இரநூறு பேரோட ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்பிக்கை நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர முடியும். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எம்பிக்கள் மட்டும் இருந்ததுனால அந்த முதல் நம்பிக்கையில்லா தீர்மானமானது தோற்கடிக்கப்படுது. பட் எதிர்க்கட்சிகள் வந்து மனம் தரலாமல் என்ன பண்ணாங்கன்னா மீண்டும் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகள் உட்பட ஐந்து சின்ன கட்சியை சேர்த்துக்கிட்டு ஆளுங்கட்சியில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய எம்பிக்களையும் சேர்த்துக்கிட்டு பெரிய லெவலில் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க.
இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இந்த தென்கொரிய அரசியல் வரலாற்றில் நாற்பத்தஞ்சு வருஷம் அரசியல் வரலாற்றில் நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறது அந்த நாடு முத முதல்ல எதிர்கொள்ளுது. ஸோ இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாலு பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, எண்பத்தஞ்சு பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, மூணு பேர் எந்த கருத்தும் எங்களுக்கு கிடையாதுங்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எட்டு ஓட்டுகள் செல்லாத ஓட்டுகளாக அறிவிக்கப்படுது. ஸோ இரநூறுக்கு மேலே மூன்றில் ரெண்டு பங்கு எம்பிக்கள் வந்து இவரை நம்பிக்கை இல்லைன்னு சொன்னதுனால ஸோ இவரோட பதவியானது பறிக்கப்பட்டிருக்கு. ஸோ முதல் நம்பிக்கையில்லா தீர்மானம் ஆளுங்கட்சியை யாருமே சரியாக ஒத்து வராதனால எதிர்கட்சிகளோட ஒற்றுமை இல்லாதனால தோக்கடிக்கப்பட்டுச்சு. பட் ரெண்டாவது நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்கெட்சு போட்டு கணக்கச்சிதமாக அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பெரிய லெவலில் வேலை பார்த்துருக்காங்க. வேலை பார்த்ததுனால இந்த நம்பிக்கையில்லா தீர்மானமானது வெற்றி பெற்றிருக்கு. ஸோ இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்ற பிறகு உடனே அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்களா, என்ன கதை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் இடைக்கால அதிபராக பதவி ஏற்றுக்கிறார் அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவரை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது நாட்களுக்கு அரசியல் நீதிமன்றம் வந்து இவரை விசாரிக்கும். நூற்றி ஐம்பது நாட்களுக்கு இவர் தான் அதிபர், பெயரளவு அதிபராக இவர் இருப்பார். ஸோ இவரோட அதிகாரங்கள் பெரிய லெவலில் பறிக்கப்பட்டிருக்கும். ஆனால் பெயரளவு அதிபராக இவர் இருப்பார். நீதிமன்ற விசாரணை அடிப்படையில் தான் இவரோட அதிபர் பதவி இருக்கும் இருக்காது அப்படிங்கிற முடிவுக்கு வருவாங்க. ஸோ ஒரு நூற்றி ஐம்பது நாட்களுக்குள்ள அங்கே இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றம் ஒரு முடிவெடுத்துருவாங்க. ஸோ இவர் நீக்கப்பட்டது தவறு அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்தாங்கன்னா மீண்டும் அதிபராக பதவி ஏற்றுப்பார். இவர் நீக்கப்பட்டது தவறு இல்லை, இவர் நீக்கப்பட்டது சரியானதுன்னு முடிவெடுத்தாங்கன்னா கூடிய சீக்கிரம் அங்கே ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் அப்டேட்டாக இருக்குது. ஸோ வடகொரியாவுக்கு எதிராக மிகப்பெரிய லெவலில் ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடு தென்கொரியா. தென்கொரியா வடகொரியா சண்டையானது பெரிய லெவலில் இருக்கக்கூடியது. ஸோ தென்கொரியாவில் நடந்த இந்த மிகப்பெரிய அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது எல்லாரையும் புருவம் தூக்க வைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சுட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த அதிபர் பார்த்தீங்கன்னா ஊடகத்தை சந்திக்கும் போது என்ன சொல்றாருன்னா, சூழ்ச்சி அடிப்படையில் நான் பதவியிலேருந்து நீக்கப்பட்டிருக்கேன், நான் அரசியலில் தொடர்ச்சியாக இயங்குவேன் அப்படிங்கிற கருத்தை பதிவு செஞ்சுட்டு கிளம்பி போயிட்டாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் தென்கொரியா அரசியல் களத்தில் அடுத்தடுத்து என்ன அப்டேட் நடக்குது, உலக அரசியல் களத்தை பெரிய லெவலில் கவனிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக அது தமிழ்நாடு, இந்தியா, உலகம்னு சொல்லி எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த வீடியோவில் ஆவணப்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.